நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan.
எங்களை நம்ப வைத்து தமிழக முதலமைச்சர் கழுத்தறுத்திருக்கிறார். நான் சொல்கிறேன்,
நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டாரே முதல்வர், கதரும் பாமக பாலு.
நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு இந்த உரிமை இல்லை என்று சொன்னால் இந்த அரசாணை எதற்கு? மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் எதற்கு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு? அவர்களுக்கு எதற்கு கார், அவர்களுக்கு எதற்கு வாகனம், அவர்களுக்கு எதற்கு அரசாணை? ஒருவேளை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதை கால நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
அதிகாரம் இல்லை என்றால் எதற்காக இந்த ஆர்டர்? என்ன ஆர்டர்? ஏன்னா நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டாங்க, நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்ற சந்தேகம் இருக்கும். நேற்று பாமகவுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். அப்போ பல விஷயங்களும் போட்டு உடைச்சிருக்கின்றார். அந்த விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்க முழுமையா கேட்டுட்டு, எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் சரி, முழுமையா கேட்டுட்டு முதல்வர் அவர்கள் நம்ப வைத்து கழுத்து அறுத்து இருக்கிறாரா இல்லையா, அவதூறு பரப்புகின்றாரா பாமக பாலு, ரெண்டுத்தையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்தது, மறந்துட மாட்டீங்க நீங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த வரலாற்று நிகழ்வுக்கு அச்சாரம் போட்டதே வந்து நம்ம மோடி அவர்கள் தான். என்ன வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொல்லும் பொழுது, அருந்ததியர்களுக்கு மாநில அரசாங்கங்கள் தந்த உள்ஒதுக்கீடு செல்லும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியலமைப்பு சாசன பெஞ்ச். 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு நீதிபதி தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 6 நீதிபதிகளும் நீங்க பிற்படுத்தப்பட்டோராக இருந்தாலும் சரி, பட்டியலினமாக இருந்தாலும் சரி, கிரிமி லேயரை பயன்படுத்தி நீங்க உள்ஒதுக்கீடு வழங்கலாம். இந்த கிரிமி லேயர் என்பது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ பிசியில் இருக்கான்னு வச்சுங்களேன், பல பேர் இடஒதுக்கீடை பெற்று பொருளாதாரத்தில் முன்னேறிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டறிந்து ஒதுக்கி விட்டு இன்னும் பிசிலே வந்து பொருளாதாரத்தில் முன்னேறாமல் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ஒதுக்கீடு தரலாம் அப்படின்றது தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அருந்ததியர்களுக்கு பட்டியலினத்தில் இருந்து தனி ஒதுக்கீடாக கொடுக்கப்பட்டது. அந்த உள்ஒதுக்கீடை கொண்டு வந்தது நம்ம கலைஞர் அவர்கள். அந்த தருணத்தில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தாராம். முறையாக ஒரு குழுவை போட்டு அந்த குழுவானது தரவுகளை திரட்டி அந்த தரவுகளின் அடிப்படையில் உள்ஒதுக்கீடு மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததே நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானாம். அதை சட்டமாக்கியது கலைஞராம். இப்போ நாம கொண்டு வந்த உள்ஒதுக்கீடை உச்சநீதிமன்றமானது உறுதி செய்திருக்கிறது, மறுக்க முடியாத ஒரு தருணம் அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டு இருக்கின்றார். அதுக்கு தான் பாமக பாலு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா மாநில அரசாங்கங்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. ஆனா தரவுகள் அடிப்படையில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. ஏற்கனவே வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடை நம்ம எடப்பாடியார் அரசாங்கம் கொடுத்துடுச்சு. ஆனா தரவுகளை கேட்டிருக்காங்க. அந்த தரவுகளை மட்டும் விரைவாக எடுத்துக்கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடானது கிடைச்சிடும். ஆனா நீங்க நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்க.
இன்னைக்கு அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கின்ற பொழுது கொண்டாடுகின்றீர்கள். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு என்றால் ஓகே, எல்லாரும் கொண்டாடுவீங்க. அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு என்றால் ஓகே, கொண்டாடுவீங்க. ஆனா வன்னியர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேசுதா? இல்ல திமுக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியாவது வந்து ஏப்பா சமூக நீதி பேசுகின்ற திமுகவில் இங்க வன்னியர்கள் சமூக நீதியை கேட்கறாங்க, அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கறாங்க. அது நியாயமா நியாயம் இல்லையா? அவங்க பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்காங்களா இல்லையா? அந்த தரவுகளை எடுத்து கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து ஏப்பா வன்னியர்களுக்கு எவ்வளோ இடஒதுக்கீடோ, 2%, 1%, இல்லை 10.5, 11, 15 ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தலாம் இல்லையா? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடுக்காக 21 பேர் செத்துருக்காங்களா இல்லையா? தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறாங்களா இல்லையா? தொடர்ச்சியாக எந்த முதலமைச்சர் வந்தாலும் சந்திக்கிறாங்களா இல்லையா? ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்களா இல்லையா? ஸோ அவங்களுடைய குரலை ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் பேச மாட்டேங்குது. திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எந்த கட்சியும் பேச மாட்டேங்குது. ஆனால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்ற விஷயத்தை எந்த அரசியல் கட்சியும் ஆளுகின்ற கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் மற்ற யாருக்காவது இடஒதுக்கீடு என்றால் சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிறது திமுக அரசாங்கம் என்று கொண்டாடுகின்றீர்கள். அப்போ வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டவர்களா? இந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாதா அப்படின்றது பாமக பாலுடைய எண்ணமா இருக்குது. அதுலயும் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற போது எந்த விடயத்தை எடுத்து காட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடானது தரவுகள் இல்லை, அதனால் ரத்து பண்றோம் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சான். உடனடியாக நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போடுறாராம். அந்த குழு எதுக்குறான்னு கேட்டீங்கன்னா, 3 மாதத்துக்குள்ளாக வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான தரவுகளை திரட்டுவாங்க. வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் எந்த நிலையில் இருக்கிறாங்க, கல்வியில் எந்த நிலையில் இருக்கிறாங்க, வேலைவாய்ப்பில் எந்த நிலையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு, வீடு வாசல் என்று எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் கண்டறிந்து அவருடைய மக்கள் தொகைக்கும் இப்போ அவங்க வளர்ச்சி அடைந்திருக்கும் சமமாக இருக்குதா, இல்லை இன்னும் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான தரவுகளை எடுப்பாங்க. அந்த 3 மாதத்தில் அந்த ஆணையம் வந்து எடுக்கின்ற தரவுகள் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் நம்ம கொண்டு போய் கொடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்தாகின்ற போது முதல்வர் அவர்கள் வந்து உறுதியளித்தாராம்.
ஆனா
நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் சொன்னாராம். என்ன சொன்னாராம்? ஏப்பா மாநில அரசாங்கங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி போட்டாராம். உங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை என்றால் எதற்காக ஒரு குழுவை போட்டிருக்கீங்க சொல்லுங்க? இப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்னா நீங்க ஒரு குழுவை போட்டு தரவுகளை திரட்டலாம். உங்களுக்கு அதிகாரமே இல்லை என்றால் எதற்காக அந்த குழுவை போட்டீங்க? அதுல என்ன தெரியுமா நம்ப வைத்து கழுத்தறுத்த விஷயம்? பிற்படுத்தப்பட்டோருடைய ஆணையத்தினுடைய தலைவராக தணிகாசலம் அவர்கள் இருந்தாராம். அவரு வன்னியராம். அவரு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையராக இருந்து கொண்டு அதிலிருந்து ஒரு குழுவை போட்டு அந்த குழு திரட்டுகின்ற ஒட்டுமொத்த புள்ளி விவரத்தையும் உச்சநீதிமன்றத்தில் போய் கொண்டு போய் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக உச்சநீதிமன்றமானது சந்தேகத்தை கிளப்பும். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பல அரசியல் கட்சிகள் வந்து நம்ப மாட்டாங்க, பல சாதிகள் நம்ப மாட்டாங்க. அதனால பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம தணிகாசலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி விட்டு போக சொல்லுங்க, பிறகு வேற ஒருத்தர் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்துக்கு தலைவராக போட்டு அவர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டு வன்னியர்களுக்கான புள்ளி விவரத்தை எழுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து கேட்டுக்கிட்டாராம். உடனடியாக பாமக இருக்கிறவங்களாம் போயிட்டு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் தணிகாசலத்துக்கிட்ட வந்து பேசினாங்களாம். நம்முடைய இனத்துக்கே வந்து நீங்கள் தடையாக இருப்பது போல தெரியுது, பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தினுடைய தலைவர் பதவியில் வந்து நீங்கள் விலகிக்க, உடனடியாக தமிழக அரசாங்கமானது ஒரு குழுவை போட்டு புள்ளி விவரத்தை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாங்களாம். அதை ஏற்றுக்கொண்ட தணிகாசலம் அவர்கள் ஒரு மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் என்றால் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு என்னுடைய பதவி தடையாக இருக்குதுன்னா நான் வந்து பதவி விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு உயர் பொறுப்பில் இருந்த தணிகாசலம் அவர்கள் வந்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கிடைக்க போகுது என்று தெரிந்த உடனே தன்னுடைய பதவியை கூட ராஜினாமா பண்ணிட்டு வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். ஆனால் இப்படி பதவியெல்லாம் விட்டு கொடுத்த பிறகு திடீர்னு வந்து எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை, உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் வந்து சொல்றாராம். அதுக்கு தான் பாலு அவர்கள் சொல்றாரு, உங்களுக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரமே இல்லையே, எதற்கு இது மாதிரி ஒரு ஆணையத்தை போட்டு அந்த ஆணையமானது எப்ப பார்த்தாலும் சரி 3 மாசம் கால நீட்டிப்பு, 2 மாசம் கால நீட்டிப்பு, இல்ல 1 வருஷம் கால நீட்டிப்பு என்று சொல்லிவிட்டு எப்ப பார்த்தாலும் கால நீட்டிப்பு கால நீட்டிப்பு என்று எதற்காக அந்த ஆணையத்தை வந்து பார்த்தீங்கன்னா கால நீட்டிப்பு செய்து கொண்டே இருக்கின்றீர்கள்? அவங்க புள்ளி விவரம் இது வரைக்கும் என்ன எடுத்தாங்க அதையாவது சொல்லுங்க. ஏன்னா இது வரைக்கும் எடுத்ததனுடைய புள்ளி விவரம் தெரிஞ்சாதான் கால நீட்டிப்பு கொடுக்கலாமா இல்லை என்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ யாரை ஏமாற்றுவதற்காக ஒரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் ஒரு குழுவை போட்டுட்டு அது புள்ளி விவரங்களை திரட்டும் அப்படின்னு சொல்றீங்க. யாரை ஏமாற்றுறதுக்காக? தணிகாசலம் அவர்களை பதவி விலகவும் சொல்லிட்டீங்க. அதுவும் இல்லாம உச்சநீதிமன்றத்தில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்தாகின்ற பொழுது உயர் அதிகாரிகளாக இருந்தார்களாம் மதிப்புக்குரிய உமாசங்கர் அவர்கள், உதயசந்திரன் அவர்கள், சண்முகம் அவர்கள். அப்போ பாமக நிர்வாகிகிட்ட அவங்க 3 பேர் என்ன சொன்னாங்களா, முதல்ல எங்களை நம்புங்க, நாங்கள் கண்டிப்பாக வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றோம், முதல்வருக்கு நெருக்கடி கொடுக்காதீங்க, முதல்வரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணத்தில் தான் இருக்கிறாரு, தரவுகளை திரட்டுறாங்க இல்லையா, 3 மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு அன்னைக்கு இருந்த நிதி செயலாளர்லேருந்து உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் பாமகவினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் கிட்டையும் சரி, அன்புமணி ராமதாஸ் கிட்டையும் சரி, ஏன் எல்லா அமர்விலும் பங்கெடுத்து கொண்ட பாமக பாலு கிட்டலாம் உறுதியளிச்சாங்களாம். அன்னைக்கு அந்த அதிகாரிகள் நாங்கள் வாங்கி தந்துடுறோம்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த தருணத்தில் யாராவது ஒருத்தர் எங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு, அதனால புள்ளி விவரங்களை திரட்ட முடியாதுங்க, அதனால வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு ஆனது கொடுக்க முடியாதுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசாங்கம் தான் எடுக்கணுங்க, மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு அதிகாரி சொன்னாங்களா?
அன்னைக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துறோம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு கிடையாதுன்னு சொன்னா இது நம்ப வைத்து கழுத்தறுத்து தானே. சரிங்க, நம்ம தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்குது. அந்த 69% இடஒதுக்கீடானது புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தான் வந்து கொடுக்கணும். ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தி விட்டார்கள். அட்டவணை 9ல போய் சேர்த்துட்டு இப்போ புள்ளி விவரங்கள் கேட்குறாங்க. ஓபிசிலும் சரி எஸ்சிலும் சரி எவ்வளவு பேர் அப்பா இருக்கிறாங்க, ஏன் 69% இடஒதுக்கீடு உங்களுக்கு? 50% தாண்டி தமிழகத்தில் எதற்காக 69% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். புள்ளி விவரத்தை கொடுங்க அப்படின்னு தமிழக அரசாங்கத்திட்ட கேட்குறாங்களாம். இப்போ 69% இடஒதுக்கீட்டில் வந்து தமிழக அரசாங்கமானது, ஏங்க நாங்கள் என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், எதுக்காக எங்ககிட்ட புள்ளி விவரம் கேட்குறீங்க? மத்திய அரசாங்கம் தானே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதற்கு பிறகு தானே எந்த சாதி எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால மத்திய அரசாங்கமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கட்டும், பிறகு புள்ளி விவரத்தை தரும் 69% இடஒதுக்கீடு தொடர்பாக அப்படின்னு என்னைக்காவது தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்குதா? ஆனால் அந்த 69% இடஒதுக்கீடுகள் கூட நாங்கள் புள்ளி விவரத்தை எடுக்கிறோம், சாதி வாரியாக கணக்கெடுத்து உங்ககிட்ட தரோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்குது. அப்போது 69% இடஒதுக்கீட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், புள்ளி விவரங்களை தர முடியும் என்று சொல்லுகின்ற தமிழக அரசாங்கமானது வன்னியர்களுக்கு மட்டும் புள்ளி விவரங்களை திரட்ட முடியாது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா இது நம்ப வைத்து கழுத்தறுப்பதுக்கு தானே. இப்போ நீங்க பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய குழுவை கால நீட்டிப்பு செய்து கொண்டே இருப்பது எதற்காக? யாரை ஏமாற்றுவதற்காக? உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றால் எதற்காக அந்த ஆர்டரை போட்டு அந்த குழுக்கான கால நீட்டிப்பை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வன்னியர்களுக்காக எந்த கட்சியும் பேச மாட்டேங்குது. அதாவது வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு கேட்கல. நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை அழகாக அழுத்தம் திருத்தமாக சொல்றார். தமிழகத்தில் நிறைய சாதிகள் இருக்குது, அந்த சாதிகளுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டில் அவங்க முன்னேறி இருக்காங்களா இல்லையா, அந்த தரவுகளை வந்து நம்ம எடுக்கணுமா இல்லையா? அப்படி முன்னேறிய சமூகம் எது இடஒதுக்கீட்டின் மூலமாக, முன்னேறாத சமூகம் எது இடஒதுக்கீட்டின் மூலமாக, முன்னேறனா உன்னை நம்ம என்ன முன்னேற்றுவதற்கான வழியை கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டீங்கன்னா, கூடவே புள்ளி விவரத்தையும் எடுத்துட்டீங்கன்னா, இப்போ எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் யார் யார் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை பிரித்து கொடுத்துட்டு போகலாமே, 90% கூட உயர்த்தலாமே, யாரும் கேட்க போகிறது கிடையாது. அதனால எல்லா மக்களும் இந்த தமிழகத்தில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க, எந்த சாதியில் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் என்ன தர வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமே. ஆனால் நீங்கள் அதிகாரம் இல்லை என்று சொல்லிவிட்டு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்திலிருந்து வன்னியருடைய புள்ளி உரத்தை சேகரிப்பதற்காக ஒரு ஆர்டர் போடுறீங்க. அதுவும் இல்லாமல் முதலமைச்சரை எத்தனை முறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
அத்தனை முறையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துறோம், கவலைப்படாதீங்க, 10.5% தானே தரவுகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் என்ன நிர்பந்தத்தின் காரணமாக எதற்காக இப்போ திடீர்னு வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, காரணம்னு கேட்டீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்களே, இது என்ன நியாயம்? இது 10.5% வந்துடும் என்று நம்பிக்கொண்டிருந்த வன்னிய மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்துத்தானே. முதல்லயே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாமே, முதல்ல எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லாமே, இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு இந்த மாதிரி விஷயத்தை ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாமக பாலு அவர்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார். மற்ற சமூகங்கள் கேட்டு இந்த மாதிரி இல்லை என்று நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்றத பாமக பாலு அவர்கள் அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்கிறாரு. அதாவது டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் மரியாதை இல்லாம பேசுறாரு முதல்வர், கலைஞரை ஆணவ சாதியினுடைய மனப்பான்மை அப்படின்னு சொல்லுகின்ற ஒவ்வொரு திமுகவினரும் நாம் என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, முதல்வருக்கு புரிகின்ற வகையில வன்னியர்களுக்கு எதற்காக 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கணும் என்ற விஷயத்தை அழகா எடுத்து சொல்லி, பிறகு இடஒதுக்கீட திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களே பெற்றுக் கொடுத்தா ஏன் டாக்டர் ராமதாஸ் எல்லாம் பேச போறாரு? அதுல பாமக பாலு அவர்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவார். நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 10.5% இடஒதுக்கீடு என்ற புலிவாலை பிடிச்சிட்டாங்க பாமக காரங்க, அதை விட முடியல, அந்த மக்கள் நெருக்கடி தராங்க, எங்கய்யா வாங்கி தரேன்னு சொன்னேன் வாங்கி தரலையே அப்படின்னு நெருக்கடி தராங்க. அதனால இப்ப முதல்வருக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, புலிவாலை விடவும் முடியல, இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்கவும் முடியல அப்படின்னு சொல்றாராம். ஆனால் வன்னியர்களை குறைத்து மதிப்பிடுகின்ற சிவசங்கர் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 10.5% இடஒதுக்கீட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவங்க தான் புலிவாலை பிடிச்சிட்டாங்க. ஆனா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுடைய போராட்ட குணம் என்பது மிக பெரியது. பின்விளைவுகளை எப்போதும் சிந்திக்க மாட்டாங்க. அது 87வது ஆண்டு நடந்த போராட்டமாக இருக்கலாம், இல்ல 2021 எடப்பாடி பழனிசாமி கிட்ட 10.5% இடஒதுக்கீடு வாங்குவதற்கு முன்பாக நடத்தின போராட்டமாக இருந்தாலும் சரி, உயிரை பணயம் வைக்கக்கூடிய போராட்டமாக இருக்கும். அதனால வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா சீண்ட வேண்டாம், இந்த நம்பிக்கை துரோகத்தை ஒரு நாளும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றது பாமக பாலுடைய கருத்தா இருக்குது. அதனால எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நாங்கள் ஆனால் குழு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏமாத்திக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டுங்க, நாங்கள் எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கிறோம் அப்படின்றது நம்முடைய பாமக பாலுடைய கருத்தாக இருந்தது. இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. யாரு நம்ப வைத்து கழுத்தறுத்தது, முதல்வரா இல்லை பாமகவினரா? வன்னிய பெருங்குடி மக்களை நம்ப வச்சு கருத்தறுத்தது இந்த ரெண்டு பேர்ல யார் என்பதை நீங்களே சொல்லுங்க.